மேகதாது அணைக்கட்ட எதிர்ப்பு தெரிவித்து தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் திருச்சியில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம். மேகதாது அணைக்கட்ட எதிர்ப்பு தெரிவித்து தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் trichy railway junction khadi craft அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் சின்னதுரை தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக மேகதாது அணைகட்ட திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடக அரசுக்கு ஒப்புதல் வழங்கியதை மறுபரிசீலனை செய்யக் கோரியும், தமிழ்நாட்டுக்கு காவிரி நீர் வராமல் தடுத்து மேகதாது அணைக்கட்ட அனுமதித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உடனடியாக மறு சீராய்வு மனு தாக்கல் செய்யக் கோரியும், தமிழ்நாட்டின் பாரம்பரிய காவிரி தண்ணீர் உரிமையை பாதுகாக்க சட்ட வல்லுநர்களை கலந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி சட்ட நடவடிக்கை எடுக்க கோரியும், தமிழ்நாட்டின் பன்னிரண்டு மாவட்டங்களில் வேளாண் உணவு உற்பத்தி காப்பாற்ற கோரியும், டெல்டா உள்ளிட்ட இருபத்திரண்டு மாவட்டங்களில் குடிநீர் ஆதாரத்தை பறித்து பாலைவனமாக்குவதை தடுத்திட கோருவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கம், காவிரி உரிமை மீட்பு குழு மற்றும் பொதுநல அமைப்புகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, வஞ்சக வேலை பார்க்காதே, வாய் ஜாலம் காட்டாதே, வஞ்சக வேலை பார்க்காதே. மோடி அரசே, மோடி அரசே, தமிழ் துணை போகாதே, துணை போகாதே, மோடி அரசே துணை போகாதே. உடனே நீக்கு, உடனே நீக்கு.
போராட்டங்கிறது நம்ம தமிழக மக்களின் உயிர்நாடியான இரத்த ஓட்டமான காவிரி தாய் பன்னிரண்டு மாவட்டங்களின் உணவு உற்பத்தி, இருபத்தி ரெண்டு மாவட்டங்களின் குடிநீர் ஆதாரம், இதை பறிபோயிடக்கூடாது என்கின்ற சமூக அக்கறையோடு தமிழக மக்கள் விழிப்புணர்வோடு தெருவில் இறங்கி ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடத்தியது போல் வெளியே வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இன்றைக்கு திருச்சியிலே தமிழக விவசாயிகள் சங்கத்தின் தலைமையிலே அனைத்து பொதுநல அமைப்புகள் அனைவரும் இன்றைக்கு ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை துவக்கியிருக்கின்றோம். மாண்புமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் தலைமையிலான அந்த அமர்வு கடந்த பதிமூணாம் தேதி உச்சநீதிமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜல்சக்தி அமைச்சகம் கொடுத்த உத்தரவை மேகதாட்டில் அணை கட்ட கர்நாடக அரசு கொடுத்த அனுமதியை எதிர்த்து தமிழக அரசு ஏற்கனவே போட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட வழக்கை விசாரணைக்கு கொண்டாடாமலே முடக்கி வைத்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் வரைக்கும் முடக்கி வைத்துவிட்டு இப்போது ஹவாய் அவர்கள் தலைமை நீதிபதி வருகின்ற நவம்பர் இருபத்தி மூணிலே ஓய்வு பணி ஓய்வு பெறப்போகின்ற நேரத்திலே அந்த தூசி தட்டி எடுத்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே கர்நாடக அரசுக்கு திட்ட அறிக்கை தயார் பண்ண ஒப்புதல் கொடுத்திருக்கிறது என்றால் இது ஒப்புதல் என்று வாயில சொல்லி அல்ல, அடுத்து அவர் அணை கட்டுவதற்கு உத்தரவு கொடுத்தது மாதிரிதான். இதை தமிழ்நாடு அரசும் தமிழக ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, தனி கட்சியினர், புதிய கட்சியினர் எல்லோரும் விழிப்புணர்வாக செயல்பட்டு ஆங்காங்கே எதிர்த்து போராட வேண்டும் என்கின்ற உணர்வை வெளிக்கொணர்வதற்குத்தான் இன்றைக்கு திருச்சியிலே தமிழக விவசாயிகள் சங்கம், பொதுநல அமைப்புகள், காவிரி உரிமை மீட்பு குழு ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தமிழக அரசுக்கு தாழ்மையாக வேண்டுகோள், மறுசீரமைப்பு மனுவை, சீராய்வு மனுவை உடனடியாக அனைத்து கட்சியினரை கூட்டி, அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி கலந்தாலோசனை பண்ணி சட்ட வல்லுநர்கள் மூலம் சீராய் மறுசீராய்வு மனு தாக்கல் பண்ண வேண்டும். அதே நேரத்தில் தமிழகம் தழுவிய பந்தை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அறிவித்தால்தான் நீங்கள் தமிழ் உணர்வோடு தமிழக மக்களை பாதுகாப்பதாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் ஆணைத்தரமாக பதிவு செய்கிறோம். இந்த பாதிப்பு ஏற்பட்டால் நம்மளுடைய எதிர்கால தலைமுறையின் சுற்றுச்சூழல், வாழ்வாதாரம், உணவு, குடிநீர் அத்தனைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்படும். ஆடு, மாடு, கோழி, குஞ்சு, பால், மீன், முட்டை, காய்கறி, உணவு, தானியங்கள் அத்தனையும் நாம் இழக்க நேரிடும். எதிர்கால தலைமுறை பாலா தெருவிலே நின்று போராடும். இதிலே இந்த துறை அந்த துறை என்றல்ல, அரசினுடைய நாற்பத்தி ரெண்டு மூன்று துறைகள் இருக்கின்றது. நாற்பத்தி மூன்று துறைகளும் பத்திரிகை ஊடகத்துறைகளான ஜனநாயக தூண்களும் இனி நீங்கள் தெருவில் இறங்கி போராடவில்லை என்றால் தமிழகத்தின் உரிமை பறிக்கப்படும் என்கின்ற அக்கறையோடு கவலையோடு விளம்பர நோக்கம் இல்லாமல் இந்த போராட்டத்தை, அதுதான் வாழைமரம், கலப்பை, நாற்று, நெல்லு நாற்று, எலுமிச்சம் செடியோட மக்கள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் கூடியிருக்கின்றோம். நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல் கொண்டு வருவதற்கு தயவு செய்து பத்திரிகை காட்சி ஊடகத்துறையினர் கையிலே தான் இருக்கிறது என்கின்ற இந்த தாழ்மையான வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைக்கின்றோம். அரசு அலட்சியப்படுத்தும் என்றால் இதனுடைய பின்விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எதிரொலிக்கும் என்பதையும் தமிழக அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கையும் பதிவு செய்கின்றோம். உடனடியாக சமூக அக்கறையோடு தமிழக மக்கள், இங்கே விவசாயிகள், தொழிலாளிகள், அரசியல்வாதிகள் அல்ல, தமிழர்கள் இறங்கி போராட வேண்டும் என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை உங்கள் பத்திரிகை காட்சி ஊடகங்கள் வாயிலாக பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மாப்பா சின்னத்துறை, மாவட்ட தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம், கட்சி சார்பற்ற அமைப்பு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம்.